தமிழகம் முழுவதும் உங்கள் அட்டிகா கோல்டு நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. சரியான ஊதியம் வழங்கப்படும். தொடர்புக்கு 8925537862.
அந்த வழக்கே பார்த்தீங்கன்னா ஏதோ தற்கொலை மாதிரி ஒரு உருவத்தை படுத்துக்க பண்ணிருக்காங்க. அப்புறம் தான் தெரிய வந்துச்சு இந்த முறையான புலன் விசாரணை இல்லை. ஏன்னு கேட்டா ஏற்கனவே காவல்துறையா அங்க வந்துட்டாங்க, அவங்க காவல் நிலையத்துக்கு தகவல் சொல்லிட்டாங்க, போனும் வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்ப முதல்லயே காவல்துறைக்கு வந்து தகவல் தெரிந்த பின்னால எதுக்காக அவங்க அப்பா கிட்ட சாயந்தரம் 5:30 மணிக்கு புகார் வாங்கணும்? ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் இன்வெஸ்டிகேஷனை வந்து மறைச்சாங்க. ரெண்டாவது ஊடகத்துக்கு யார் கொடுத்தாங்க? இந்த ரெண்டு விஷயம் மிக முக்கியமான விஷயம். ஹியூமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட போடணும், அதை போடல. வரதட்சணை கொலை என்பது போடப்படல, முதல் விசாரணை காண்பிக்கப்படல. அது மட்டுமல்ல, வரதட்சணை கொலை இருக்குங்கிறதுக்கான வந்து ஆதாரத்தை ஒப்படைச்சிருக்காரு அவங்க அப்பா.
சார், இந்த வழக்குல கவின் தரப்புல தொடர்ச்சியாக இதுக்கு மறுப்பு தான் தெரிவிச்சிட்டு இருக்காங்களே இப்போ வரைக்கும்.
அவங்க குற்றச்சாட்டுக்கு உள்ளானவங்க நீதிமன்றத்துலதான் பேச முடியும். இப்பயே பேசுறாங்கன்னா அவங்க நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக போயிட்டு அர்த்தம்.
ம்.
அதுவே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்.
சார், இந்த வழக்குல உண்மை நிரூபிக்கப்படுது அப்படின்னும் போது என்ன தண்டனை கொடுக்கப்படும் சார்?
இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பொதுவா தூக்கு தண்டனை.
ம். சார், இப்போ Rithanya கொலை தற்கொலை வழக்குல வந்து தற்போது என்ன விசாரணை நடைபெற்றுட்டு இருக்குது சார்?
இந்த Rithanya வழக்கு நான் வந்து இடையில தான் நான் அந்த அந்த வழக்கு என்கிட்ட வந்துச்சு. அந்த வழக்கு வந்து ஏற்கனவே வந்து அவினாசி தான் அவங்க சொந்த ஊர். அவங்க tirupur ல இருக்கக்கூடிய ஒரு கல்யாணம் கொடுத்தாங்க கவினுக்கு.
ஓகே.
அதுல ஏற்கனவே வந்து அவங்க திருமணமாகி 78 நாட்களுக்குள்ளதான் ரொம்ப ரொம்ப வந்து தமிழ்நாடே வந்து விக்கித்தி போயிற அளவுக்கு அந்த பொண்ணு வந்து போய் வந்து ஒரு இடத்து கார்லயே போய் விஷம் குடித்து இறந்ததாக வந்து வந்துச்சு.
ம்.
இந்த தகவல் வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சு அவங்க அப்பா அம்மா அங்க போய் அங்க இருக்கக்கூடிய வந்து தன்னுடைய மகளை வந்து கொண்டு போய் மருத்துவமனையில சேர்த்துறாங்க. அப்படி சேர்த்தின பிறகு இறந்துட்டா சொல்றாங்க. அதன் பேர்ல வந்து அன்னைக்கு இருந்த சூழல்ல வந்து, ஏன்னா அவருடைய ஒரே பொண்ணு ரொம்ப இதா வளர்த்திருக்காரு போறாமே, அந்த பொண்ணு படிச்ச பொண்ணுதான். அப்ப அதுல இருந்து மீள முடியல அவரால். ஆகவே முதல்ல வந்து என்னன்னா இந்த வழக்கு வந்து கொஞ்சம் அந்த வழக்கே பாத்தீங்கன்னா ஏதோ தற்கொலை மாதிரி ஒரு உருவத்தை படுத்துக்க பண்ணிருக்காங்க. அப்புறம் தான் தெரிய வந்துச்சு இந்த ஆடியோ எல்லாம் வந்துருக்கு போறாமே, அந்த அந்த வந்து ஆடியோ recordings போறாமே. இது வந்து உங்க அப்பாவுக்கு போகுது போதே அவங்க அப்பாவுடைய அண்ணாதுரை தான் இந்த வழக்கில் இருக்கக்கூடியவர். அவங்க அண்ணாதுரையுடைய செல்போனை வந்து வேடியப்பன் சொல்லக்கூடியவரும் துரைசாமி சொல்லக்கூடிய ரெண்டு காவல்துறை அதிகாரிய சம்பவ இடத்திலேயே வந்து இவங்க அப்பா போய் எடுக்கிற போதே இதே மாதிரிதான் 2:30 மணிக்கு மத்தியானத்துக்கு மேலதான் அது அந்த போனையும் ரிதன்யாவுடைய போனையும் இவரு போனையும் வாங்கிட்டு போயிட்டாங்க. வாங்கிட்டு போய் அது மூலியமா பார்த்தோம்னா பல ஊடகங்களுக்கு பூரா வந்தாச்சு, போறான் வெளியே வந்தாச்சு.
ஓகே.
அப்புறம் வந்து அந்த போன் மீண்டும் அன்னைக்கு இரவு 8 மணி தான் கொடுக்கப்பட்டிருக்கு போறாமே. அப்ப அந்த எப்படி அது வந்து வெளியாச்சுங்கிற பெரிய சிக்கல் உண்டு. எங்கிட்ட வந்து அந்த வழக்கை ஒப்படைக்கிறதுக்கு முன்னால அதுல முதல்ல வந்து கவினை போட்டாங்க, அப்புறம் அவங்க அப்பாவை மட்டும் கைது பண்ணாங்க.
ஓகே.
அப்புறம் மக்கள் போராட்டத்துக்கு அப்புறம் தான் அவங்க அம்மாவையும் கைது பண்ணாங்க.
இப்ப 52 நாள்ல அவங்க வந்து வெளியே வந்துட்டாங்க.
அவங்க அம்மாவை கைது பண்ணாங்க.
ஆனாலும் கூட இவங்க பெயில் போடுகிற போதே அந்த வழக்குல வந்து குற்றம் சாட்டப்பட்டு உள்ளதில் இருக்கக்கூடிய அவங்க அந்த பையன் கவினா அவங்க பெற்றோர் 3 பேர்த்துக்குமே முதல்ல வந்து மாண்புமிகு நீதிபதி நிர்மல் குமார் அவர்கிட்ட வருகிற போது இந்த ஆடியோ recording எல்லாம் ஃபரன்சிக் லேப் போயிருக்குது, ஆகவே அது வரணும், அது வந்ததுக்கு அப்புறம் தான் வரணும்னு சொல்லி தள்ளி வச்சாரு.
ஓகே.
அவரு வந்து போன பிறகு அந்த பெஞ்சு மாறின பிறகு அந்த வழக்குல வந்து மாண்புமிகு ஜெயச்சந்திரன் நீதிபதி அவர்கள் வந்தாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவர் ஏற்கனவே மாண்புமிகு நீதிபதி நிர்மல்குமார் கொடுத்திருக்கூடிய அந்த அந்த ஆப்சர்வேஷனையும் சொல்றாரு. ஆனா சொல்லிட்டே என்ன பண்றாரு, ஆடியோ recording ஃபரன்சிக் ரிப்போர்ட் வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே, ஆனா 52 நாள் ஆயிப்போச்சு, இனிமேல் ஏன் வைக்கணுங்கிற மாதிரி அவர் சொல்லி அவர் வந்து முடிவிச்சாரு.
ஓகே.
அது ஒரு பெரிய வந்து
ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு.
ஆமா. அப்ப என்னாச்சுன்னா, அதுக்கப்புறம் தான் வந்து அந்த வழக்கை கொண்டாந்து எங்ககிட்ட கொடுக்குறாங்க. நான் வாங்கிற போது ஏற்கனவே இதை வந்து சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்லி அவங்க ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காங்க, ஏற்கனவே அதுக்கு போட்டிருக்காங்க. அந்த பெட்டிஷன் எனக்கு வந்துருச்சு. அதுலதான் நான் வந்து ஆர்கியூ பண்ணேன் வந்து அந்த அந்த வழக்குல வந்து மாண்புமிகு நீதிபதி சதீஷ்குமார் அவர் முன்னால வந்து ஆர்கியூ பண்ணேன். அப்ப நான் என்ன சொன்னேன்னா, இதே போலதான் இந்த வழக்கிலே பாத்தீங்கன்னா முறையான புலன் விசாரணை இல்லை. ஏன்னு கேட்டா, ஏற்கனவே காவல்துறையா அங்க வந்துட்டாங்க, காவல்துறைக்கு தெரிஞ்சு அவிநாசியில் இருக்கக்கூடிய காவல்துறை அங்க வந்துட்டாங்க. வேடியப்பன், துரைசாமின்னு சொல்லக்கூடிய 2 காவலர்கள் அங்க இருக்காங்க. அவங்க காவல் நிலையத்துக்கு தகவல் சொல்லிட்டாங்க, போனும் வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்ப முதல்லயே காவல்துறைக்கு வந்து தகவல் தெரிந்த பின்னால எதுக்காக அவங்க அப்பா கிட்ட சாயந்தரம் 5:30 மணிக்கு புகார் வாங்கணும்? அப்படி அவங்க அப்பா இருந்த சூழ்நிலையே வேற.
ம்.
ஒரே மகள் அப்படியே இறந்து போனாங்கல்ல, அந்த ஆளு விக்கிட்டு போய் குடும்பமே நின்னு கிடக்கு போறாமே, அதை போறான் கவனிச்சுட்டு போறான் அவருடைய தம்பி தான். அப்ப அந்த மாதிரி சூழ்நிலை ஏன் அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் இன்வெஸ்டிகேஷனை வந்து மறைச்சாங்க? ரெண்டாவது, ஊடகத்துக்கு யார் கொடுத்தாங்க? இந்த ரெண்டு விஷயம் மிக முக்கியமான விஷயம். இதை நான் வந்து மாண்புமிகு நீதிபதிகள்கிட்ட வந்து வாதிக்கிற போது நான் சொன்னேன், இந்த விஷயத்தை சொன்னேன். அவங்களும் சொன்னாங்க, இந்த மாதிரி ஊடகங்கள் தான் எப்பயுமே ஒரு விஷயத்தை வந்து அவர்களுக்கு ஏற்ப நலனுக்கு ஏற்ப வந்து எப்பயுமே சொல்ற வழக்கம் உண்டு. எல்லாத்தையும் நான் சொல்ல, சில ஊடகம் அந்த மாதிரி பண்றாங்க. அப்ப அதெல்லாம் கேட்டவர் தான் நான் சொன்னேன், எப்பயுமே சட்டத்துல வந்து வரதட்சணை தடுப்பு சட்டம் 1961 அது திருத்தப்பட்டது 1983ல. 7 ஆண்டுகளுக்குள்ளார ஒரு பெண் வந்து இறந்து போனாவே அதை வந்து கோட்டாட்சியர் விசாரிக்கணும் எப்பயுமே. ஒன்று.
ம்.
ரெண்டாவதாக, அது சந்தேகத்துக்கிடமான முறையில இறந்திருந்தான்னு சொன்னா நீங்க உடனே அது வந்து வரதட்சணை கேட்பதோ அதற்கான தொந்தரவு இருந்தனாவே ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்து வரதட்சணை கொடுமை சட்டம் மட்டுமல்ல, இந்தியன் பீனல் கோட்ல வந்து 304B இப்ப அது வந்து வேஸ்ல வந்து இருக்கு வந்து. அப்ப வரதட்சணை கொலையாக போடப்பட வேணும், அதை போடல. அது மட்டுமல்ல, ஒரு பெண்ணை வந்து அது பெற்றோர் ரெண்டு பேருமே, அந்த கவினுடைய பெற்றோர் வந்து ரொம்ப கேவலமா பேசியிருக்காங்க.
ஓகே.
அதெல்லாம் வந்து ஆடியோல வருது. அப்ப வந்து விமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட போடணும், அதை போடல.
ம்.
இப்படி தொடர்ந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து வரதட்சணை கொலை என்பது போடப்படல, முதல் விசாரணை காண்பிக்கப்படல. அது மட்டுமல்ல, வரதட்சணை கொலை இருக்குங்கிறதுக்கான வந்து ஆதாரத்தை ஒப்படைச்சிருக்காரு அவங்க அப்பா. எப்பன்னா முதல்ல ஒரு 9 ஆடியோ recording ஒப்படைச்சிருக்காங்க முதல்ல. ஆனால் இந்த சாவுக்கு முன்பாகவே ஒரு ஆடியோ recording ல அவங்க பெற்றோரும் இவங்களும் வந்து என்ன நீ நகை போட்டேன்னு சொல்லி பேசக்கூடிய ஒரு ஆடியோ இது இருக்குது.
ஓகே.
அது நான் போனதுக்கு அப்புறம் தான் அவங்க எல்லாம் பார்த்த போது அவங்க அப்பாவுடைய இது எதிர்க்கு போறாமே அதை அமைச்சிருக்காங்க.
ம்.
பட் அவருக்கு தெரியல.
ம்.
அதை தெரிந்த உடனேயே அதை வந்து உடனே கொண்டு போய் அங்க டிஎஸ்பி அவரு திரு செந்தில்குமார் அவர்கிட்ட கொடுத்தோம்.
ஓ.
கொடுத்து இந்த மாதிரி பாருங்க இருக்குன்னு சொன்னோம். அப்ப அந்த இதையும் அவங்க வந்து இப்போ ஃபொரன்சிக் அமைச்சிருக்காங்க. ஆனால் நீதிமன்றத்துல வந்து அவங்க வந்து அந்த அந்த மாதிரி இருக்குதுங்கிறத சொல்லாம விட்டாங்க. இல்லைன்னா பெயிலையே கிடைச்சிருக்கு வாய்ப்பு கிடையாது போறாமே. ஆகவே இந்த வழக்குல வந்து இது ஒரு வரதட்சணை கொலையாக போடப்படணும். இரண்டாவதாக பாத்தீங்கன்னா அந்த கவினுடைய தாத்தாங்கிற சொல்றது tirupur கிருஷ்ணன், ஒரு செல்வாக்கான காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நபர் அவரு. அவருடைய பேச்சுக்கள் மத்தெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தேகத்துக்காக தான் இருந்திருக்கு. அது மட்டும் இல்ல, இதுல எப்படி இந்த கள்ளக்குறிச்சியில ஸ்ரீமதியுடைய வழக்கை வந்து இந்த சவுக்கு சங்கர் போன்றிருக்கிறவர்கள், கார்த்தி போன்றிருக்கிறவர்கள்லாம் அந்த மேனேஜ்மெண்ட் அந்த சாதிகர்னா பணத்தை வாங்கிட்டு வந்து பொய்யான பிரச்சாரத்தை பண்ணாங்களோ, அதே மாதிரியே இந்த வழக்குல நாங்க பாக்குறோம்.
ஆ.
இதுல வந்து சிவசுப்பிரமணியம் சொல்லக்கூடிய ஒரு சிவா டிவின்னு வச்சுக்கிட்டு அவரு தான் இந்த மாதிரி என்னமோ அவரே போய் எல்லாம் பண்ண மாதிரி ஒரு பெரிய ஊடகத்துல வந்து அந்த பொண்ணுக்கு வேற ஒரு தொடர்பு இருக்கிற மாதிரி எல்லாம் காமிச்சு பெரிய பட்டுக்கிறார் போறான். அப்ப ஏற்கனவே நீதிமன்றம் இது மாதிரி வழிகாட்டு கொடுத்துருக்கு.
ஓ.
எப்பயுமே என்னன்னா, ஒரு புலன் விசாரணையை பாதிப்பதை போல நீங்க வந்து உங்க சொந்த கருத்தை சொல்லக்கூடாது. எப்பயுமே ஒரு ஊடகத்துடைய புலனாய்வு என்பது எப்படி இருக்குங்கிறதுக்கு பல தீர்ப்பு இருக்கு போறாமே.
ம்.
உங்களுக்கு தெரியும், நிறைய வந்து வழக்குல புறம் வந்திருக்கு போறாமே. ஒரு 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 சம்பவம் நடந்திருக்குன்னு சொன்னா சம்பவத்துடைய உண்மைத்தன்மையை சொல்லணும். உண்மைத்தன்மையை சொல்கிற போது என்ன செய்யணும்? இப்ப நான் வந்து ஒரு கொலை நடந்து போச்சு, அதை ஏன் ஒருத்தர் பண்ணான்னு சொல்றாங்க, இன்னொருத்தர் போய் ஒரு ஊடகம் போய் வந்து புலனாய்வு பண்ணுது, அவருக்கு தெரியுது இல்ல இல்ல பி தான் பண்ணான்னு தெரியுது. அப்ப என்ன செய்யணும், அவரு தனக்கு தெரிந்திருக்கிற செய்தியை கொண்டாந்து யாரு புலனாய்வு செய்கிறார்களோ அவர்கிட்ட கொடுக்கணும் எப்பயுமே, அதான் முறை.
ம்.
இப்ப அந்த அண்ணாதுரைன்னு சொல்லக்கூடிய அவங்க அப்பா, அந்த ரஜினியாவுடைய அப்பாவையோ அம்மாவையோ போய் பேட்டியே காணாம பார்க்காம ஒரு பக்கபட்சமா செய்தி சொன்னா என்ன அர்த்தம்?
ம்.
அது ஒரு சார்பு செய்தி தான் போறாமே. அப்ப
சார், இந்த வழக்குல அவங்களுக்கு வந்து
அவன் அந்த ஊடக செய்தி பாருங்க எப்படி வந்து இந்த இதுல கள்ளக்குறிச்சியில பார்த்ததை போலவே தவறான ஒரு செய்தியை, அதாவது அவங்க அம்மா செல்விக்கே வந்து பாத்தீங்கன்னா வேற இது இருக்கிற மாதிரி தப்பா சொன்னாங்க, அந்த பொண்ணுக்கு தொடர்பு இருக்குன்னு சொன்னாங்க. இப்ப அது ஒரு பெரிய பிரச்சாரம். இப்ப உங்களுக்கு தெரியும், ஒரு கருத்து என்பது பௌதிக சக்தியா மாறும். எப்பன்னா மக்கள் மனதுல போய் கவர போகுது. ஊடகத்துக்கு மிகப்பெரிய பலம் இருக்குது. அப்ப ஊடகம் சொல்றத பூராத்தையுமே என்னன்னா அதை வந்து ஆய்ந்து பார்க்க முடியாது. அதே மாதிரிதான் இந்த இதுல பாத்தீங்கன்னா அந்த அவர் ஒரு கொடூரம் என்னன்னா 78 நாட்கள் நான் வந்து இப்போ வந்து பாளையங்கோட்டையில சாதி ஆணவ கொலை செய்திருக்கக்கூடிய அந்த கவினுக்காக போய் ஒரு வாதாடுறேன். அது ஒரு சாதி ஆணவ கொலை. சாதிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த பையன் படுகொலை செய்யப்பட்டான் போறாமே. ஆனா இங்க அப்படி இல்லை. சாதி ஒண்ணுதான். சாதி பாக்குறாங்க, ஜாதகம் பாக்குறாங்க, 300 பவுன் நகை கேட்கறாங்க, 100 பவுன் போட்டு நகை எடுத்துட்டு போயிருக்கிறா.
ம்.
ஒரே சாதிக்குள்ள பண்ணாலும் இதுதான் நிலைமை. அப்படின்னா பெண்கள் என்பவர்கள் வந்து சமூகத்துல ஒரு எந்த காலகட்டத்திலும் ஒடுக்குமுறைக்குள்ளான அடிமைகளாக இருக்கிறார்கள் என்பதைத்தான் நான் பெரியாரோ அந்த அம்பேத்காரோ சொன்னது போறாமே வாழ்க்கையில பார்த்தது. அதுதான் இங்க பாக்குறோம். நீங்க சாதியில திருமணம் பண்ணதுனால மட்டுமே இதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. சாதியில பண்ணாலும் பெண் பெண்ணாக வந்து ஒடுக்கப்படுறா. காரணம் சாதி, இந்த ஜாதகம், இந்த போக்குவரத்து பூரா வந்துட்டு போறாமே. அதனால்தான் நான் இந்த வழக்குல வந்து என்னை கேட்ட போது நான் ஏன் வந்திருக்கேன்னு சொன்னா, ஒரு பக்கம் கவினுடைய ஒரு ஆதி சாதிக்க பாக்குறோம், மறுபக்கத்துல வந்து அந்த தம்பி மயிலாடுதுறையில வந்து கொல்லப்பட்ட பையனை பாக்குறோம், வீரமுத்தை பாக்குறோம். அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க பாக்குறோம்.
ம்.
அதெல்லாம் சாதி ஆணவ கொலைன்னு சொல்றோம். இதுக்கு என்ன சொல்றது? இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நீ சாதியா இருந்தாலும் ஜாதகம் பார்த்தாலும் இன்னைக்கு பெண் என்பவள் என்றைக்குமே வந்து ஒடுக்கப்பட்டவளா தான் இருக்கிறா போறான். அவ வந்து விடுவிச்சு வரணும். அப்படி இவங்க உள்ள போன உடனே, திருமணமாயி இங்க போன உடனே அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடுறாங்க போறாமே. அவங்க என்ன பண்றாங்க, தனக்கு போதிய நகை போடல, வருமானம் இல்லை அப்படிங்கிறத சுட்டி காட்டி அந்த பெண்ணை வந்து இழிவுபடுத்துறாங்க, மன ரீதியா உடலை துன்புறுத்துறாங்க. இப்போ நாம் என்ன கேட்டோம்னா, ஒரு சரியான புலன் விசாரணை செஞ்சிருந்தான்னு சொன்னா, அந்த 9 ஆடியோ கிளிப்ல பார்த்தோம்னு சொன்னா, அந்த பொண்ணை வந்து துன்புறுத்தல் தாங்காம தான் அப்பா அம்மாட்ட சொல்றாங்க. அப்பா அம்மா என்ன செய்யறாங்க, அம்மா அதெல்லாம் சரியா போயிருமா போமான்னு சொல்லி ஜாதகம் பார்க்க போயிடுறாங்க.
ம்.
அந்த பொண்ணு சொல்லுது. அப்ப நான் இதெல்லாம் வந்து எடுத்து வச்சேன் நீதிமன்றத்துக்கு முன்னாடி சொன்னா, அப்ப என்ன சொன்னாங்கன்னா, ஓரளவுக்கு வந்து இதை புலன் விசாரணை பண்ணிருக்காங்க, ஆனாலும் கூட நீங்க சொன்ன விஷயத்த வந்து நான் சேர்க்க சொல்றேன், இதுக்காக சிபிஐ போக வேண்டிய அவசியம் இல்லை. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருடைய கண்காணிப்போடு அவருடைய மானிட்டரிங்கோடு இந்த வழக்குல நீங்க என்ன சொல்றீங்க, வரதட்சணை கொலைன்னு சொல்றீங்களா, அதை வந்து அவங்க வந்து போட்டுட்டோம். விமன் ஹராஸ்மெண்ட் சொல்றீங்களா, உடனே போட்டுட்டோம். இந்த ஆடியோக்கெல்லாம் எப்படி வெளியிடப்படுதுன்னு சொல்றீங்களா, அதை ஆய்வு பண்ணிட்டுன்னு சொல்லி வழிகாட்டல் கொடுத்து ஒரு அற்புதமான தீர்ப்பு கொடுத்தாரு ஜட்ஜ், நம்ம ஜஸ்டிஸ் சதீஷ்குமார் கொடுத்தாங்க.
நீதிபதி.
அந்த அடிப்படையில தான் இப்ப வந்து என்னன்னா, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் போய் இன்னைக்கு நாங்க பார்க்க போறோம். அவரை பார்த்து இந்த மாதிரி உங்க தலைமையில தான் அதை வந்து பார்க்க சொல்றேன். ஏன்னா வந்து லோக்கல் போலீஸ் வந்து அது செய்திருக்கக்கூடிய செயல்கள் வந்து எப்படி இவங்களுக்கு போலீஸ்காருக்கே தெரியாத வகையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் போலீஸ் இருக்கக்கூடிய தகவல் போனா ஒரு ஊடகத்துக்காட்ட போகுது அப்படின்னா இதுல ஏதோ வந்து கொஞ்சம் ப்ரிஜுடிஸ் இருக்குது, அதெல்லாம் மாத்தணுங்கிறதுக்காக போய் பார்க்க போறோம். நம்ம இந்த விசாரணை வந்து நீதிமன்றத்துடைய கொடுத்த வழிகாட்டு அடிப்படையில மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் முறையாக விசாரிக்கப்பட்டான்னு சொன்னா பல உண்மைகள் வந்து சொல்றேன். எதிர்பார்க்கிறோம்.
சார், இந்த வழக்குல கவின் தரப்புல தொடர்ச்சியாக இதுக்கு மறுப்பு தான் தெரிவிச்சிட்டு இருக்காங்களா இப்போ வரைக்கும்?
என்ன தெரிவிக்க முடியும்? அவங்க குற்றச்சாட்டுக்கு உள்ளானவங்க, நீதிமன்றத்துலதான் பேச முடியும். இப்பயே பேசுறாங்கன்னா அவங்க நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக போயிட்டு அர்த்தம்.
ம்.
அதுவே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். நீ உங்களுக்கு பெயில வந்த காரணத்தினாலேயே நீ வந்து எதை வேணாலும் சொல்ல முடியுமா?
ஓகே.
நீங்க அதுவே வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்னு சொல்லுவேன் நான்.
ம்.
அந்த தம்பி வெளியே வந்து பேசுறதா இப்பதான் சொல்லிருக்கேன். நான் ஒன்னும் அந்த வந்து ஆடியோலாம் பார்க்கல.
இல்ல சார், சொல்லி என்ன சொல்றாங்க நான் தான் கேட்கிறேன். அவங்க எதுவும் சொன்ன மாதிரி எனக்கு தகவல் தெரியல சார். என்ன சொல்றாங்க அவங்க தரப்புல?
ஆ.
ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி பேசுறாரு. அந்த வந்து சிவா ஊடகத்துல பேசியிருக்காரு. அவரு எப்படி பேசுறாருன்னு எனக்கு தெரியல.
ஓகே.
அதே நாங்க வந்து கொஸ்டின் பண்ண போறோம், வந்து அதான் பேச போறோம்.
ம்.
அதை வந்து பார்த்துட்டு தான் செய்ய போறோம். அது வந்து சட்டத்துக்கு புறம்பானது.
Okay sir.
சரி சார், இந்த வழக்குலயுமே வந்து அண்ணாதுரை அவர்கள் வந்து இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை முன்வைக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு சார். அதே போல ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கும் இப்போ வந்து சிபிஐக்கு தான் மாற்றப்பட்டிருக்கு. இது வந்து தமிழக காவல்துறை சரியாக விசாரிக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு அச்சத்துல இப்படி செய்யறாங்களா? இது மக்களுக்கும் இது ஒரு வித அச்சத்தை ஏற்படுத்தல சார் அப்ப தமிழக காவல்துறை மேல?
நியாயமான இது அது ஒன்று. அது வெறும் அச்சப்பட்டலாம் கிடையாது. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஆணவ கொலைகள், தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பல கொலை வழக்கு பார்க்கிறோம். தமிழ்நாட்டின் காவல்துறை உண்மையிலேயே வந்து முதலமைச்சர் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறதான்னு சந்தேகமே உண்டு. ஏன்னா அவர் தான் தலைவர். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தினுடைய மாநில குழுவுக்கு அவர் தான் தலைவர்.
ம்.
ஆனால் சமூக நீதிக்காக அவர் போராடுறது அதெல்லாம் நம்ம நிச்சயம் பாராட்டுறோம், ஒன்றும் தப்பே கிடையாது. ஆனா காவல்துறை அப்படி இல்லை.
கண்டிப்பா. ஆ.
காவல்துறை சாதியமாகத்தான் இருக்கிறதுங்கிறது தான் உதாரணம் தான் அந்த கவினுடைய கொலை வழக்கு. அவங்க ரெண்டு பேருமே யார்? போலீஸ் அதிகாரிகள். காவல்துறை அதிகாரிகளே வந்து ஒரு சாதி ஆணவ கொலைக்கு வந்து துணை போறாங்க மட்டுமில்ல, அவங்களே பங்கெடுத்திருக்காங்க.
ஆமா.
அந்த பாளையங்கோட்டை காவல்துறையில் இருக்கக்கூடிய அந்த வந்து ஆய்வாளர் காசி பாண்டியன் அவரே பாத்தீங்கன்னா அந்த அம்மா வந்து 2:30 மணிக்கு போயிட்டாங்க. 2 மணிக்கு மகன் கொலை செய்யப்படுறான். ஸ்டேஷனுக்கு 2:30 மணிக்கெல்லாம் போயிட்டாங்க. 5:30 மணி வரைக்கும் அந்த அம்மாவை போட்டு அலக்கழிச்சிருக்கிறான் அந்த வந்து ஆய்வாளர். அப்புறம் என்ன அர்த்தம்? ஏற்கனவே இது வந்து காவல்துறைக்கு தெரியும் அர்த்தம். அவங்க சொல்ற மாதிரி புகார் கொடுக்குங்கிற மாதிரி அவர் நிர்பந்தப்படுத்திருக்காங்க போறாங்க.
ஓகே.
அப்ப இது இங்க மட்டும் இல்ல, மயிலாடுதுறை பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு பேரும் போய் ஸ்டேஷன்ல வந்து எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க.
<coughs> ம்.
ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா சாதி ரீதியா பாத்தீங்கன்னா ஒன்றுதான். அவங்க அம்மா மட்டும்தான் வேற சாதி சார்ந்தவங்க. ஆனால் அவங்க வந்து தன்னுடைய விருப்பத்துக்கு இணங்க செய்யணுங்கிறதுக்காகத்தான் ஆட்களை பண்றாங்க.
ஓகே.
காவல்துறையில போய் அவங்க புகார் கொடுத்ததுக்கு அப்புறமேல ஏன் அவனுக்கு பாதுகாப்பு தரல? சட்டம் சொல்லுதில்ல. சக்தி வாகினி வழக்குல வந்து ஏற்கனவே சொல்லிருக்காங்க, இது மாதிரி விருப்பப்பட்டு சாதி மறுப்பு திருமணம் செய்யக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தானாக முன் வந்து பாதுகாப்பு தரணுங்கிறதான் சட்டம். பள்ளிக்கரணை பார்த்திருப்பீங்க, தாம்பரத்துல பள்ளிக்கரணையில இதே மாதிரிதான் பிரவீன், அந்த பொண்ணு ஷர்மிளா 6 ஆண்டு காதலித்தவர்கள். அவங்க திருமணம் பண்ணிட்டு வந்து அங்க வந்து புகார் தராங்க, வந்து இதுல கொடுக்குறாங்க பள்ளிக்கரணை காவல் நிலையத்துல.
<coughs>
அந்த திமுகவை சார்ந்திருக்கக்கூடிய அந்த பொண்ணுடைய அப்பன் அவனுடைய சகோதரர் அவருடைய மகன் மிரட்டுறான், 6 மாதத்துல உன்னை கொண்டு போடுவேன்னு சொல்றான். அதே மாதிரி கொண்டு போட்டான்ல வந்து காவல் நிலையத்திலே மிரட்டி கொண்டிருக்கிறான். அது பள்ளிக்கரணை காவல் நிலையத்தில் நடந்திருக்கக்கூடிய அந்த வழக்கு சிபிஐ கேட்டேன். ஆனா துரதிருஷ்டவசமா வந்து நீதிமன்றம் கொடுக்கல. ஆனா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அத்தனை விதமான சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பாத்தீங்கன்னா அது வந்து உண்மையிலேயே காவல்துறை என்பது நாம் ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்ல வந்து 2006ஆம் ஆண்டு பிரகாஷ் சிங் வழக்குல வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க.
ஓகே.
இந்த பழைய கட்டமைப்பு மாறணும். இது பிரிட்டிஷ்காரங்க காலத்துல 1861 போலீஸ் சட்டம் தான் இன்னைக்கும் தொடருது. அவை police standing order, jail manual எல்லாம் மாறணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நடைமுறைக்கு வரல. 2006ஆம் ஆண்டு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிருக்காங்கன்னா, எல்லா இன்னைக்கு இருக்கக்கூடிய காவல் நிலையானையே மாத்த சொல்லிருக்காங்க. அதெல்லாம் பழைய அவுடேட்னு சொல்லிருக்காங்க. ஆனா நடைமுறைக்கு வரல. முதல்ல காவல்துறை புலனாய்வையும் அதே சமயத்துல வந்து லா அண்ட் ஆர்டரையும் ரெண்டா பிரிக்கணும்னு சொல்லிருக்காங்க. அதையே பிரிக்கல. ஒரு மாவட்டத்துல வந்து இந்த மாதிரி காவல்துறை தப்பு பண்ணாங்கன்னா அது ரிப்போர்ட் பண்ற போது மாநில அளவுல வந்து ஒரு ரிட்டையர்டு ஹைகோர்ட் ஜட்ஜை வச்சு ஒரு குழு இருக்கணும், பிசிஎன்னு சொல்லிட்டு ஒரு குழு அமைக்கணும், போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி. டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல பாத்தீங்கன்னா ரிட்டையர்டு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜை வச்சு அமைக்கணும். தமிழ்நாட்டுல வரவே இல்லை. இது வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் பல தடவை சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டுல எம் சுந்தரேசுடைய ஜட்ஜ்மெண்ட் வந்து டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டுல போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி என்பதை சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன்ல வைக்கவே இல்லை. ஆகவே காவல்துறை சாதியமாகவும் ஆளுங்கட்சிக்கு சாதகமாகவும் தான் நடந்து கொண்டிருக்குங்கிறத நாம வந்து பொதுவா பார்க்கிறோம். அது மாற்றப்பட வேண்டும்.
சார், இந்த வழக்குல உண்மை நிரூபிக்கப்படுது அப்படின்னும் போது என்ன தண்டனை கொடுக்கப்படும் சார்?
என்ன தண்டனைங்களா? இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சாதி ஆணவ கொலைகளுக்கு பொதுவா தூக்கு தண்டனை கொடுக்குன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
முந்தைய 2011ல பகவந்த் சிங் கேஸ்ல சொல்லிட்டாங்க போறாங்க. இது வந்து இந்த பெண்ணை வந்து நடத்த விஷயம் பாருங்க, வந்து அது வந்து சாதாரண ஒன்றா அது வந்து சமத்துவத்துக்கான ஒரு பெரிய போராட்டத்துல தான் பெண்கள் இருக்காங்க. இது ஒரு டிரான்சிஷன் பீரியட். இப்பதான் கல்வி கற்று வேலைக்கு வந்து சுயமா வர்றாங்க. என்னதான் கல்வி கற்றாலும் வேலைக்கு போனாலும் இந்த சாதிய கட்டுக்கோப்பில் இருக்கிற போது அவங்க உடைச்சு வெளியிட முடியல. இப்ப வந்து அந்த பொண்ணு சுபாஷினியோ அல்லது சுவாதி போன்றிருக்கவங்களோ திவ்யா போன்றிருக்கவங்களோ அந்த சாதி கட்டுக்கோப்பில் இருக்கிற போது அவங்க ஒண்ணும் எதிர்த்து பேச முடியாது. காரணம் அங்கதான் நின்னாங்க போறாமே அவங்க. ஆகவே அப்படி இருக்காங்க.
ஓகே.
அப்ப இவைகளையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் நீதிமன்றம் எப்பயுமே இது போன்றக்கூடிய வந்து இந்த காஸ்ட் கிரைம்ஸ் சொல்லக்கூடியது வந்து ஹேட் கிரைம்ஸ் சொல்றாங்க. அதே மாதிரியே வரதட்சணை கொலை என்பது இருக்கு பாருங்க, அது வந்து ஆர்டிகிள் 14, 15 சொல்ற பாருங்க. சமத்துவத்திற்கு பால்பட்டிருக்கக்கூடிய அதை வந்து நாம் அடையணும்னா பெண்கள் விடுதலை பெற வேண்டும். அவருடைய சரியான சுதந்திரம் என்பது கல்வி வேலையில மட்டுமல்ல, வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கலும் வரணும். அப்படி இல்லாத பட்சத்துலதான் இந்த வந்து சதி போன்றக்கூடிய கொடுமைகளும் வரதட்சணை கொடுமை வருது. அப்ப இவைகளையெல்லாம் ஒழிப்பது என்பது அரசியல் சாசனத்துடைய முன்னில சொல்லக்கூடிய சமத்துவம், அதே மாதிரி வந்து சமநிலை, சம வாய்ப்பு அது உருவாக்கக்கூடிய ஒன்று. அந்த அடிப்படையில இதற்கெல்லாம் மேக்சிமம் பனிஷ்மெண்ட் வந்து கண்டிப்பா கொடுக்கப்படும்.
நன்றி சார், நிகழ்ச்சியில நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.
தமிழகம் முழுவதும் உங்கள் அட்டிகா கோல்டு நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. சரியான ஊதியம் வழங்கப்படும். தொடர்புக்கு 8925537862.